Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து ஒரு சைவ மட்டன் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். ஏழு டு எட்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் வந்து சைவ மட்டன் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் வந்து நம்ம வந்து கேட்டோம்னா இதுதான் சைவ மட்டன்னு சொல்கிறாங்க. இது வந்து மஷ்ரூம் தாங்க. இது நிறைய பார்ட்டிங்களில் கல்யாணத்துங்கள்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மட்டன் இதை தான் வந்து இந்த மஷ்ரூம் ஆட் பண்ணி தான் சைவ மட்டன் பிரியாணி அந்த மாதிரி போடுறாங்க. இப்போ வந்து நமக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு குக்கர் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் நான் நெய் இது கூடவே ஆட் பண்ணிக்குவேன். நான் தம்பிக்கு என் பையனுக்கு வந்து நெய் வந்து வேறு மேலுக்கு சேர்த்தோன்னா பிடிக்காது. அதனால் நான் இந்த மாதிரி சமையலில் ஆட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இது மூணு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் நட்சத்திரப்பூ, ஏலக்காய், நிறைய என்னென்ன இருக்கோ எல்லாமே ஆட் பண்ணிக்குவாங்க. எனக்கு ரொம்ப அந்த ஸ்மெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால நான் கம்மியாக எனக்கு வேண்டிய அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணதுமே ஆனியனையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆனியன் வதக்க வேண்டியதில்லை. ஏன்னா ரொம்ப வதக்கணுன்னா அதோடைய ஆனியனுடைய சத்து எல்லாமே போயிடும் நம்மளுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது. எப்போவுமே ஆஸ் யூஷுவல் சமைக்கும்போது நீங்கள் ரொம்ப வதக்காதீங்க, ப்ரௌனியாக ரொம்ப ஆகுற அளவுக்கு வதக்காதீங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளியும் வந்து இது கூடவே சேர்த்து வதக்கிக்க போகிறேன். தக்காளி சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் வந்து இதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சால்ட்டு தான் ஆட் பண்ணிக்குவேன். நிறைய கல்லுப்பும் வச்சுருக்கேன், சில டைம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்குவேன். தேவையான அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணேன்னா எனக்கு அப்போ ரொம்ப கம்மியாகவே இருக்கும். சால்ட் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஆட் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரி சைவ மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கீங்களான்னு? நான் மஷ்ரூம் வந்து நாட்டு மஷ்ரூம் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த மஷ்ரூம் நான் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினேன். இப்போ வந்து மட் மஷ்ரூம் வந்து அலசி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஃபுல்லாக அதில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் நம்ம. மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு எல்லாருக்குமே குக்கிங் தெரியும். அது வந்து தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறது. தெரிஞ்சவங்க எல்லாருமே நல்லா பக்குவமாக தான் செய்வாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இல்லை செய்யவே இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து புதினா வந்து அலசி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து இதுலேயே நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான
தேவையான அளவுக்கு சில்லி பவுட்ரும் கரம் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். குட்டி ஸ்பூன் தான் அது. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துருக்கேன், அதனால் எனக்கு இந்த காரம் போதுன்றதுனால உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஷேக் ஆகிட்டே இருக்குது, ஸோ don't mistake me. ரொம்ப நாளாக நான் எதுவுமே குக்கிங் வீடியோ போடலைன்றதுக்காக தான் சும்மா இதை நான் கேப்சர் பண்ணேன். மற்றபடி எனக்கு டைம் இல்லை. அதனால் இப்போ வந்து தேவையான அளவு நான் வந்து தண்ணி அளந்து வச்சுருந்தேன். நான் வந்து அரை கிலோ ரைஸ், அதாவது மூணு அழாக்கு எடுத்திருந்தேன். அழாக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸில் தான் வந்து நான் மூணு அழாக்கு பிரியாணி ரைஸ் வந்து ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன். அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் நான் ஆட் பண்ணியாச்சு. ஒரு அழாக்குக்கு ஒன்றரைன்ற மாதிரி நான் வந்து நாலரை எடுத்து வச்சிட்டேன். தண்ணி ஆட் பண்ணதுமே இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா, அதனால் அரிசி இதுலேயே நம்ம போட்டுட்டு இதுக்கு வந்து நான் ஒரு லெமன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு டேஸ்ட்டுக்காக. யூஸ்வலாக பிரியாணிக்கு ஆட் பண்ணுவோம், அதே மாதிரியே வந்து ஆஃப் லெமனை வந்து இதுலேயே நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதில் இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு தான் வச்சுருந்தேன். ஓகே, இப்போ வந்து ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புதினா வந்து நான் லாஸ்ட்டாக மூடுறதுக்கு முன்னாடி நான் போடுவேன். அது மாதிரி கொஞ்சம் புதினா போட்டுட்டு நம்ம மூடிடலாம். இப்போ மூடினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு விசில் விட்டுடுவேன் பிரியாணி ரைஸ்னாலுமே, அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஓகே, இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. விசில் விட்டுற வரைக்கும் வெயிட்டும் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி ரொம்ப நல்லாவே சூப்பராக வந்திருந்தது. கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, பட் ஆனால் ஸ்பைஸ் நல்லா ஸ்பைஸியாக இருந்தது. மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி வந்து நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கலாம்.
முந்திரி ஆட் பண்ணுவேன். இந்த டைம் முந்திரி இல்லை, காலி அடித்து வாங்கணும். ஸோ அதனால் நான் வந்து முந்திரி ஆட் பண்ணலை. நெய் வந்து நான் வந்து தாளிக்கும் போதே ஆட் பண்ணிட்டதுனால மேலே ஆட் பண்ணலை. ஏன்னா மேலே ஆட் பண்ணால் என் பையன் கண்டுபிடிச்சிட்றான், அவனுக்கு நெய் ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது. ஸ்வீட் ஐட்டம்லலாம் சாப்பிட்டுடுவாங்க, தோசையில் இந்த மாதிரி மேலே ஊற்றணுன்னா சாப்பிட மாட்டேன்றாங்க. இது பாருங்கள், மஷ்ரூம் பார்த்திங்கன்னா மட்டன் மாதிரியே லுக் வந்து நல்லா மட்டன் லுக்லேயே வந்திருக்கு. பார்க்க நல்லா ஒரு மட்டன் மாதிரியே இருக்குது. அதுக்கு தான் வந்து இதுக்கு பேர் மட்டன், சைவ மட்டன் பிரியாணின்னு வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். மற்றும் சைவ மட்டன் பிரியாணி வச்சுக்கலாம். சுட சுட ஆவி பறக்க. யாருக்கெல்லாம் மட்டன் பிரியாணி வேணும் சொல்லுங்கள். இன்றைக்கி இதுதான் டிஷ்ஷு நைட்டுக்கு. ஓகே, இது கூடவே என்ன வச்சுக்கலான்னா ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம். சப்பாத்தி வந்து என்னுடைய கோ சிஸ்டர் வீட்டிலேருந்து எங்களுக்கு வந்திருந்தது. அங்கேயுமே சப்பாத்தி நாட்டு மஷ்ரூம் கிரேவி. இது வந்து நானும் வந்து சைட் டிஷ் வந்து ஆனியன் ரைத்தா வைக்கலை, எல்லாருக்கும் கொஞ்சம் கோல்டாக இருக்குன்றதுனால நான் வந்து நாட்டு மஷ்ரூம் கிரேவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கோ சிஸ்டர் வந்து சப்பாத்திக்கு நாட்டு மஷ்ரூம்லேயே குருமா வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வரப்போகிறோம். எல்லோருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். பாய்.